பஹல்காம் பகுதியில் வந்து தீவிரவாதிகள் தாக்கி 26 பேர் உயிரிழந்தாங்க. அதை வன்மையாக கண்டிக்கிறோம், வருத்தப்படுற விஷயம்தான். அதில் வந்து சந்தேகப்படுற விஷயமும் நிறைய இருக்குது. என்ன கூட்டு சொல்கிறாங்கன்னா, தீவிரவாதி வந்தாங்க, முதல் முதல்ல சொன்ன வார்த்தை என்ன, தீவிரவாதி வந்தாங்க, இரு தரப்பர் வந்தாங்க, சுட்டாங்க, அதில் வந்து துணியெல்லாம் அவுக்க சொன்னாங்க, நீ இந்துவா முஸ்லீமா பார்க்கணும், பார்த்தா நாங்கள் சுண்ணோம், இடம் பார்த்து கரெக்டாக சுடணும்னு சொல்லி சொன்னாங்க. அவுத்து போட்டு காமிச்சு தான் சுட்டாங்கன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பொய்ன்றது வெளியே வந்துச்சு. ஆனால் சுற்றுலா பயணிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் ஒன்றுமே நடக்கல, மறைஞ்சு தான் தாக்குனாங்க, அதுக்குள்ள நான் சிதறி இப்படி பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க தான் சொன்னது வார்த்தை. மத்திய அரசு என்ன சொல்றதுன்னா வந்து ஃபோட்டோ கொடுத்துச்சு, அது கண்ணுக்கே தெரியல, அவங்க சொல்றது கண்ணுக்கு தெரியல, அதை டிவிலே வெளிப்படுத்தினாங்க. ஆனால் கரெக்டாக அந்த 4 பேர் எப்படி தெரியும் தெரியல. இவர் பிரதமர் வந்து போனார் சவுதிக்கு, எதுக்கு திரும்பி வந்தாலும் தெரியல, அதுக்குள்ளே என்ன நியூஸ் போய் தெரியல, இவருக்கு வந்தார். இவர் போனார் எதுக்கும் எதுக்கும் தெரியல. அமெரிக்கா துணை அதிபர் இங்கே வந்திருந்தாரு, அது விட்டு இவர் அங்கே போறாரு. சரி எதுக்கு ஒன்று போனார் வச்சுங்களேன், திரும்பி வந்தார். என்ன ஒரு விஷயம்னா, எப்போ பார்த்தாலும் வந்து எப்போ மத்திய சர்க்காருக்கு தலைவலி வருதோ, இந்த பாஜக தலைமையில் அமைந்த ஒன்றிய அரசு எப்போ தலைவலி வருதோ, ஏதோ ஒரு பிரச்சனை வருதோ, அப்போ என்ன பண்ணுவாங்க, உடனே வந்து தீவிர தாக்குதல் இந்தியாவில் நடக்கும். இது ஏன் நடக்கும் புரிய மாட்டேங்குது. பொய்யா வேற பேசுவார, அவுத்து போட்டு சொன்னாங்க, அதை பார்த்து சுட்டாங்கன்னு சொல்லி. இப்போ வந்து என்ன நியூஸ்னா வந்து இந்தியா எல்லைக்கும் பாகிஸ்தான் எல்லையில வந்து துப்பாக்கி சூடு ராணுவ வீரர்கள் சுட்டுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ். இது எப்படி நான் வந்து இப்போ எப்படி அமெரிக்கா வந்து வரி விதி போட்டிருக்கு, எல்லா நாட்டு மேலே போட்டிருக்கு, இந்தியா மேலே போட்டிருக்கு, அதுக்கு பதில் சொல்ல முடியல. பொருளாதார இது வந்து சீர்குலைஞ்சு போயிருக்கு இந்தியா. அதை தூக்கி நிறுத்தணும். வக்ஃப் போர்டு பிரச்சனை ஒரு பக்கம் ஓடி இருக்கு, அதை தூக்கி நிறுத்தணும். இந்த பிரச்சனைலாம் தீர்க்க தான் வந்து இந்த மாதிரி பண்றாரு போல இருக்குது. இல்லை கரெக்டாக தீவிரவாதிக்கு எப்படி தாக்குறாங்க புரிய மாட்டேங்குது. இந்த சமயம் தான் தீவிர தாக்குறாங்க. சரி, இவங்க தான் வந்து பலமான ஒரு இந்தியா வச்சுங்கிறாங்க, பலமான ஒரு ஒன்றிய அரசு. இவர் இந்தியாவின் பாகுபலி மோடி, அமித்ஷா வந்து என்ன சொல்றது, வீராதி வீர சுர மன்னாதி மன்னர் அவரு. ஒரு பக்கம் ராஜ்நாத் சிங் அவர் பெரிய ராஜா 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 குலத்தங்க அவரு. இந்த 3 பேர் இருக்கும்போது இந்தியா வந்து அவ்வளோ பலவீனமா இருக்கா? ராணுவம் எங்க போயிடுச்சு? அது வந்து சுற்றுலாத்தலம். அந்த சுற்றுலாத்தலத்தில் வந்து அது கூட ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம், ஒரு சின்ன போட்டோ எடுக்க முடியாதான். ஏன்னா அங்க இருக்கிற மிலிட்ரிங்க கண்ணுக்கு தெரியாங்க சொல்லி போட்டோ பிடிச்சி சொல்றாங்களா மிலிட்ரிங்க. அன்னைக்கு மட்டும் எப்படி மிலிட்ரி லீவ் போட்டாங்க, அன்னைக்கு எப்படி காவல்துறை லீவ் போட்டாங்க, உளவுத்துறை எங்க போயிட்டு தூங்கிட்டு இருந்துச்சு? இதெல்லாம் பல கேள்விகள் இருக்கு. ஆனா இந்த கேள்விகளுக்கு உண்டான சந்தேகமான கேள்விகளுக்கு உண்டான நிச்சயமா ஒரு நாள் பதில் வரும். அன்னைக்கு இந்த அரசாங்கம் அமனப்பட்டு போது நிற்க தெரியல, நிற்கும் தான் நினைக்கிறோம். மதவாதத்தை பரப்பணும் ஏதோ ஒண்ணு. இப்போ என்ன இந்தியா நாங்கள் வந்து பாகிஸ்தான் விட மாட்டோம், நாங்கள் போர் தொடுக்கிறோன்ற மாதிரி போயிங்க. ஏன்னா இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் வரும்போது எங்களுக்கு தேவை இந்தியா தான், இந்தியா நாடு தான் எங்களுக்கு திருநாடு, தாய்நாடு. நாம் எல்லாத்தையும் மறந்துடுவோம். மறந்துட்டு நமக்கு என்னன்னா இந்தியா தான் ஜெயிக்கணும், பாகிஸ்தான் கிட்ட போனாலும் தான் நாங்கள் நினைப்போம். அப்போ என்ன பண்ணா பாகிஸ்தான் மேலே போர் தொடுப்பாங்க. இப்போ உள்ள நாம மட்டும் இல்லாமல் இந்தியா மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் எங்கே இருந்தாலும் அதை ஒன்றிக்கப்பா கவனிக்கும்.
அப்போ இந்தியாவில் இருக்கிற இந்த தலைமையில் இருக்கிற ஆட்சி நடைபெறுது இல்லையா, இங்க இருக்க குற்றம் குறைகள் எல்லாம் மறைஞ்சிடும். இப்போ தேசபக்தி வந்துடும். அந்த தேசபக்தி வச்சு என்ன பண்ணுவோம், நம்ம அதுதான் பேசிப்போம், அதை சிந்திப்போம், அதை பற்றி தான் வேண்டிப்போம். இந்த மாதிரி விளையாட்டை தயவு செஞ்சு மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு இந்த மாதிரி விளையாட்டுலாம் விட்டுருங்க தயவு செஞ்சு. நான் உங்களை பற்றியோ நான் நம்மளை பற்றியோ வந்து எந்த தேசபக்தி குறையோ கிடையாது. நீங்களும் குறைஞ்சவங்க கிடையாது, நாங்களும் குறைஞ்சவங்க கிடையாது. அதுக்காக சொல்லி இந்த தேசபக்தியே மட்டும் தூண்டிட்டு அரசியல் பண்ணலாம், ஆட்சி நடத்தலான்றது அது பகல் கனவு தான். அது ரொம்ப நாள் நிலைக்காது. இது உண்மையான என்ன விஷயன்றது கூடிய சீக்கிரம் வெளியே வரும். எல்லாம் இறைவனுக்கு வெளிச்சம்.